மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால்.
சுயநலம் இல்லா மனம், ஆடம்பரமில்லா அழகு, தற்பெருமை இல்லா கண்ணியம், பதவி இல்லா அரியணை, கரையில்லா உள்ளம் என்ற பெயருக்கு அர்த்தம் நம் அன்னை மரியாள். பழைய ஏவாளின் மனம் குறையாக இருந்தது, குறைகளாக இருந்தது, குறைகளை சுட்டி காட்டுபவளாக இருந்தாள், குறையாலே வாழ்வை இழந்தாள். ஆனால் நம் அன்னை மரியாள் குறைகளை நிறைகளாக மாற்றுகிறாள். அன்று இறைவாக்கினர் எரேமியா இறைவனால் இஸ்ராயேல் மக்களிடம் அனுப்பப்படுகின்றார். இறைவனின் செய்தியை சொல்கின்றார். ஆனால் அவர்களின் உள்ளம் குறையோடு இருந்தது. அதனால் அவர்கள் இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் அன்னை மரியாவுக்கும் இறைவனின் செய்தி அருளப்பட்டது. அது கபிரியேல் தூதரால் செய்தி சொல்லப்படுகின்றது. அந்த செய்தியை கேட்ட அன்னை மரியாள் குறை கூறவில்லை, கோபம் கொள்ளவில்லை, மாறாக ஏற்றுக்கொண்டார். இறை வார்த்தையை தன் உள்ளத்தில் நிறுத்தினார். அவ்வாறு ஏற்றுக்கொண்டதனால் தன் வாழ்வில் குறை என்று கருதிய அனைத்தையும் நிறைவாக மாற்றுகின்றார். கானா ஊரின் திருமணத்தில் திராட்சை ரசம் குறையாக காணப்பட்ட தருணத்தில் அந்த குறையை நிறையாக போக்க தன் மகனிடம் பரிந்து பேசுகின்றார். மேலும் இந்த உலகம் பாவம் என்னும் குறையை சுமந்து கொண்டிருந்தது. ஆனால் அன்னை மரியாள் அந்த குறையை போக்க தன் மகனை உலகிற்கு அளித்து நிறைவை கொடுக்கின்றார். பல மைல்கள் கடந்து தன் உறவினரான எலிசபெத்தை வாழ்த்தி அவருக்கு நிறைவை கொடுக்கின்றார். இந்த நிறைவு அவரை இறைவனின் தாயாக உயர்த்தியது. இந்த நிறைவு அவருக்கு கடவுளின் அனுபவத்தை கொடுத்தது. இந்த நிறைவை இன்றும் நமக்கு கொடுக்கின்றார். நாம் துன்பங்களினாலும் பிரச்சனைகளினாலும் வாடும் போதும் நமக்கு மனநிறைவை கொடுக்கின்றவராக அன்னை மரியாள் திகழ்கின்றார். ஆம், இன்று நாம் நம் வாழ்வில் குறையை மட்டும்தான் பேசுகின்றோம், இறைவனிடம் குறையை மட்டும்தான் சொல்கின்றோம். ஆனால் இறைவன் தந்த நிறைவை நாம் சொல்வது கிடையாது.
ஆனால் அன்னை மரியாள் இறைவன் செய்த மகிமை மிக்க செயலை நினைத்து பாடுகின்றாள். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி மகிழ்கின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கின்றது. இப்படி முழுமையாக நிறைவை கொடுக்கின்றார். நாமும் நம்முடைய நிறைவை பிறருக்கு கொடுக்கும் போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார், நம்மை எல்லா வரங்களாலும் நிரப்புவார் என்ற மன நிறைவுடன் இன்றைய நாளிலே அன்னை மரியாவிடம் சிறப்பாக ஜெபிப்போம். அன்னை மரியாள் நம் வாழ்விற்கு ஒரு புத்துணர்ச்சியையும் ஒரு ஆற்றலையும் தருவார் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய நாளை சிறப்பாக வாழ்வோம்.